வணக்கம். திருவாரூர் மாவட்டம் நன்னிமங்கலம் கிராமத்துலேருந்து நான் சுவாதி பேசுகிறேன். எங்கள் அம்மா வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே உடம்பு சரியாமல் இறந்துட்டாங்க. எங்கள் அப்பாவும் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி உடம்பு சரியாமல் இறந்துட்டாங்க. அதனால நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறதுனால நாங்கள் பேட்டி கொடுத்துருந்தோம். அந்த பேட்டியை பார்த்துட்டு மயிலாடுதுறை மாவட்டம் பாரதி மோகன் அறக்கட்டளையிலேருந்து பாரதி மோகன் அப்பா வந்திருந்தாங்க. வந்து பார்த்துட்டு முத நாள் வந்து எங்கள் வீட்டை பார்த்துட்டு மறுநாளே வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடித்து சீட்டு போட்டுட்டு வீட்டுக்கு முழுமையாக சீட்டெல்லாம் போட்டுட்டு பாத்ரூம்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக எங்களுக்கு நாங்கள் பெண் குழந்தை அப்படிங்கிறதுனால எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக இந்த வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் செஞ்சு கொடுத்ததுக்காக பாரதி மோகன் அப்பாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன். திருவாரூர் மாவட்டம் நன்னிமங்கலம் கிராமத்தில் வசித்து வந்த எல் சிவகுமார், எஸ் சுமதி. அவங்க வந்து ஒரு சுமதிங்கிறவங்க வந்து ஒரு அஞ்சு வருடத்துக்கு முன்பு வந்து தவறிட்டாங்க.